வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கீரிமலை நகுலேஸ்வரம் கோயில் புராண வரலாறு. சுதாமா என்ற முனிவர் மேருமலையின் அருகில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது யமக்கினி என்ற வேடன் அத்தவத்தை குழப்பினான். அதனால் முனிவனின் சாபத்தினால் வேடன் கீரி முகத்தை பெற்றான். அவ்வேடன் இங்கு நீராடி சாபத்தின் விமோசனத்தையும் பெற்றான். கீரி முகம் மாறி நகுல முனிவர் என்ற பெயரை பெற்றார். இந்த இடமே கீரிமலை ஆகும். நகுலேஸ்வரர் இங்கு வீற்றருளியிருக்கிறார். மாருத பிரவீகவல்லி என்ற அரசி இவ்விடம் வந்து நகுல முனிவரிடம் ஆசி பெற்றார். அவரின் குன்ம நோய் மாறியது, குதிரை முகம் மாறியது. காரணம், கீரிமலை தீர்த்தத்தில் குளித்து சிவனை வழிபட்டது ஆகும். இது கீரிமலை நகுலேஸ்வரரின் சிறப்பை எடுத்து காட்டுகிறது. இது முன்னர் மூன்று பிரகாரத்தையும் ஐந்து கோபுரங்களையும் கொண்டதாக இருந்தது. இவைகளெல்லாம் போர்த்துகீசரினால் இடித்து அழிக்கப்பட்டது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஒருங்கே அமையப்பெற்றதால் சிவாலயங்களின் வரிசையில் ஒன்றாக தெரிவு செய்யப்பட்டது கீரிமலை நகுலேஸ்வரம். இக்கோயிலின் சிறப்பு நூல்கள் பல உள்ளன. தட்சிண கைலாய புராணம், யாழ்ப்பாண வைபவ மாலை, சீர்பாத குலவரிசை, கைலாச மாலை, நகுலேஸ்வர புராணம், நகுலகிரி புராணம், நகுலேஸ்வரர் வினோத விசித்திர கவிக்கொத்து, நகுலாம்பிகை குறவஞ்சி, நகுலமலை சதகம். இந்த நூல்களிலிருந்து இக்கோயிலின் சிறப்பை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.